பல கோயில்களுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமியோடைய உருவத்தை வந்து சிற்பத்துல பார்த்திருக்கலாம். சிற்பத்துல தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓவியத்துல அழகா வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியமே பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்குங்க. இங்க பாருங்க, இன்னுமே இந்த இதெல்லாம் அழகா தெரியுது பாருங்க. கஜலட்சுமியோட உருவம் நல்ல முழுக்க முழுக்க ஓவியம் இருந்திருக்கு. ஃபுல்லாவே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம வெளில போய் பார்ப்போம். இங்கேயும் இருக்கு பாருங்க.
உற்சவமூர்த்தி.
இந்த பாருங்க. இது எல்லாமே எல்லாமே அந்த புராண கதைகள்ல உள்ள சிற்ப ஓவியங்கள் தான் இது. இது அழிந்ததுனால நம்மளால சரியா பார்க்க முடியல. ஒரு பெண்ணோட உருவம் மூக்குத்தி போட்டிருக்காங்க. சே, ஆனா யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ அற்புதமான இந்த ஓவியங்கள்ல இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு வரலாற்று தகவல், ஓவியங்கள் மூலியமாவும் வரலாற்று தகவல்களை வந்து பரிமாறி இருக்காங்க. ஆனா அதை பாதுகாத்து வைக்கிறதுக்கான எந்த ஒரு சூழலும் இன்றைய காலத்துல யாருக்கும் இல்லைன்னு தான் சொல்லலாம். எல்லாமே அழிவு நிலைக்கு போயிருச்சு. இதை மீண்டும் புதுப்பித்தாலுமே இதை நம்மளால திருப்பி கொண்டு வர முடியாது. அதுதான், ஏன்னா ஓவியங்கள்லாம் அழிவு நிலைக்கு போயிருச்சு.